சிங்கப்பூர்ல கம்யூனிஸ்டாக இருந்த சிங்கப்பூர் கோட்டையில பீப்புள் ஆக்ஷன்ஸ் பார்ட்டி பிஏபியாக வந்து இன்னைக்கு ஒரு சிங்கிள் பார்ட்டியா சிங்கப்பூர்ல இருக்க ஒரே கட்சி, அவங்க மட்டும்தான் ஆட்சி. ஆனா ஜனநாயகம் எல்லா கட்சியும் வருவாங்க, ஆனா யாரும் டெபாசிட் வாங்க மாட்டாங்க. Point five percent, one percent, one point two percent. யாருமே சிங்கப்பூரை நம்ம டிக்டேட்டர்னு சொல்ல மாட்டாங்க. தப்பு அவங்க மேல இல்ல. அந்த லீ குவான் you அவர்கள் இறந்த பிறகு அவருடைய ஆட்சி காலத்திலிருந்து எல்லா கட்சிகளும் காணாம போய் நாற்பது வருஷத்துல ஒரே கட்சியாக சிங்கப்பூர்ல பிஏபி நிக்குது. சமீபத்துல நான் ஒரு வெளிநாட்டுல ஒரு பல்கலைக்கழகத்துல நல்லா படிக்கக்கூடிய ஒரு பையனை கேட்டேன். அமே தமிழன், சிங்கப்பூர்ல இருக்கிற பையன். ஆக்ஸ்போர்ட்ல ஒரு ஒரு ஃபேமஸான கோர்ஸ் இருக்கு. இப்ப நீங்க இந்த பிரிட்டிஷ் பிரைம் மினிஸ்டர்ஸ் பாத்தீங்கன்னா கடைசி ஒரு பத்தொன்பது பேர்த்துல பதிமூணு பேர் அந்த கோர்ஸ் தான் படிச்சிருக்கிறாங்க. பிலாசபி, பாலிடிக்ஸ் அண்ட் எக்கனாமிக்ஸ், பிபிஇன்னு ஒரு கோர்ஸ். வின்ஸ்டன் சர்ச்சில் இருந்து அதான் படிப்பாங்க. அதை படிச்சா பிரிட்டிஷ் பொலிட்டிக்கல் சிஸ்டத்துக்குள்ள என்டர் ஆயிருவாங்க. இந்த பையன் பிபிஇ படிக்கிற பையன். அட்மிஷனே ரொம்ப கஷ்டம். நான் கேட்ட, தம்பி உன் ஆசை என்னப்பா? ஆனா சிங்கப்பூர்ல போய் அரசியல் பண்ணணும்.